ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் தமிழும் சரஸ்வதியும் சீரியலில் மார்ச் 18ஆம் தேதிக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். அந்த வகையில் அர்ஜுன் காணாமல் போன அதிர்ச்சியில் இருக்கும் ராகினிக்கு போலீஸ் ஃபோன் பண்ணி பிணவரையில் அர்ஜுனை போலவே ஒரு பிணம் இருக்குது, வந்து பார்க்க வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. அதே நேரத்தில் தற்போது வெளியான ப்ரோமோவில் அர்ஜுனை தமிழ் கண்டுபிடிச்சிடறாரு. ஆனால் அர்ஜுன் மற்றும் அவருடைய மாமா பரமுவை தமிழும் நமச்சியும் பாடா படுத்துறாங்க. இந்த நிலையில் என்ன நடந்தது அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம். அந்த வகையில் இன்றைய எபிசோடில் ஆரம்பத்தில் பரமு சாப்பாடு வாங்கி கொண்டு போகிறத தமிழும் நமச்சியும் பார்க்குறாங்க. ஆனால் பரமு இவங்களை பார்த்துட்டு வாங்கிட்டு வந்த சாப்பாடை கோவிலில் வெளியில் இருக்கிற பிச்சைக்காரங்கிட்ட கொடுத்துட்டு கோவிலுக்குள்ளே போய் கடவுள்கிட்ட என்னோட மாப்பிள்ளையை சீக்கிரமாக கண்டுபிடித்து கொடுத்துட்டு அவனை நம்பித்தான் நாங்கள் எல்லோருமே இருக்கோம் அப்படின்னு கண் கலங்கி அழுவது போல் நாடகமாடுறாரு. அதை பார்த்த நமச்சி நாம் தேவையில்லாமல் இவங்க மேலே சந்தேகப்படுறோமோ அப்படின்னு பேசிகிட்டு இருக்கா. அதற்கு தமிழ் இல்லை இவன் நாடகம் போடுதான் அப்படின்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்ல நமச்சி அதை நம்ப மறுத்து உண்மையில அர்ஜுன் காணாமல் போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் வீட்டுக்கு வந்த பரமும் அர்ஜுனை எங்கேயும் காணல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ராகினி அர்ஜுனை தேடி எதிர்பார்த்து கொண்டிருக்கா. அந்த நேரத்தில் போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஃபோன் பண்ணி மார்ச்சரியில் அர்ஜுனை போலவே ஒரு ஆளோட உடல் இருக்குது, நீங்கள் வந்து அடையாளம் காட்ட வாங்க அப்படின்னு சொல்ல அதற்கு ராகினி அது அர்ஜுனா இருக்காது அப்படின்னு சொல்லி கதறி அழுறாங்க. பிறகு மார்ச்சரிக்கு கிளம்பி போகிறாங்க. அப்போ அபி மூலமாக இந்த விஷயம் கோதை குடும்பத்துக்கு தெரிய வர என் பொண்ணோட தாலி அவ்வளவுதானா அப்படின்னு கதறி அழுறாங்க. அப்போ தமிழ் மற்றும் நமச்சி ரெண்டு பேருமே அந்த அர்ஜுனுக்கு எதுவும் ஆகியிருக்காது, அவனால தான் எல்லாருக்கும் பிரச்சனையே தவிர அவனுக்கு எந்த பிரச்சனையும் வந்திருக்காது அப்படின்னு சொல்லிட்டு மார்ச்சரிக்கு போகிறாங்க. அங்கே ராகினி போய் உள்ளே இருக்கிற உடலை பார்த்துட்டு அது அர்ஜுன் இல்லை அப்படின்னு வெளியே வந்து அழுகுறாங்க. இன்னொரு பக்கம் தமிழும் நமச்சியும் பரமுவை ஃபாலோ பண்ணி போனதை பற்றி வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ ராகினி, அண்ணன் நான் இப்போவும் கேட்குறேன், நீ தான் அவரை எங்கேயும் கடத்தி வச்சிருக்கியா, அவரை பற்றி ஏதாவது உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்படியாக இன்னையோட எபிசோட் முடியிருக்கும் நிலையில் நாளைக்கான ப்ரோமோ வெளியாக இருக்குது. அதில் தமிழ் சரஸ்வதி கிட்ட நான் அர்ஜுன் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சாச்சு அப்படின்னு சொல்ல அதற்கு சரஸ்வதி நீங்கள் அவனை பார்த்தீங்களா அப்படின்னு கேட்க அதற்கு தமிழ் அவன் ஒரு வீட்டுக்குள்ளே இருக்கான், அவனை எப்படி வெளியே வர வைக்கிறது அப்படின்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நமச்சியும் தமிழும் அர்ஜுன் இருக்கிற வீட்டுக்கு வெளியில் போய் பேய் மாதிரி சத்தம் போடுறாங்க. அதோட சாப்பாட்டுக்காக கதறிட்டு இருக்க தமிழுக்கும் பரமுக்கும் வத்தல் பொடி கலந்த சாப்பாடு கொடுத்து தமிழும் நமச்சியும் விளையாடிட்டு இருக்காங்க. இப்படியாக இன்னைய ப்ரோமோ முடிவடையுது.